Hi hello friends, welcome back to my channel Kumari's Kitchen. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் நடந்த ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போட்டிருந்தோம். அந்த வீடியோ தான் நான் இப்போ ஷேர் பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இது பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பாவோட ப்ளவுஸு. ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் தான் இருந்துச்சு. இதில் ஃபுல்லாகவே பீட் ஒர்க்கு தான் போட்டிருந்தோம். பேக்கில் ரெண்டு லைன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹேண்டுக்கும் கொஞ்சம் ஒர்க் பண்ண சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் இந்த சாரீ வந்து இந்த சாரீ தான் வந்து க்ரீன் ப்ளூ அந்த கோல்டன் கலர் காம்பினேஷனில் இந்த சாரீ வந்துருந்துச்சு. முந்தானை வந்து இந்த மாதிரி எல்லோ கலரில் இருந்துச்சு. அதுக்கு தான் அந்த ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது என்னோடய சிஸ்டர் ப்ளவுஸு. இது அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் டிசைன் ஒர்க் போட்டிருந்தோம். சாரீ பார்த்திங்கன்னா ஃபேண்டா கலரில் தான் எடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஹேண்டுக்கு நல்லா ஹெவியாக ஒர்க் பண்ணிவிட்டு பேக் நெக்கும் கொஞ்சமாக ஒர்க் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி ஒரு ரவுண்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பீட் ஒர்க் தான். நாங்கள் ஒர்க் பண்ணது எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பீட் ஒர்க் வச்சு தான் ரெடி பண்ண சொல்லியிருந்தோம். அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் வேர் பண்ணும்போதும் பார்த்திங்கன்னா அந்த ப்ளவுஸ் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி பின்னாடி பேக் டிசைனில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புட்டாக் புட்டாக்காக கொடுத்துருந்தோம். இது இதுதான் அந்த சாரீ. இந்த ஃபேண்டா கலரில் இருந்துச்சு. அப்புறம் அதில் வந்து கோல்டனும் இல்லாமல் காப்பரும் இல்லாமல் அந்த மாதிரி பார்டர் தான் இருந்துச்சு. இந்த மாதிரி கிராஸ் லைன் டிசைன் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஸ்டோன் வச்சுருந்தாங்க டிசைனில். இது பார்த்திங்கன்னா என்னோடய ப்ளவுஸ் தான். இது வந்து சேமாக கிடைக்கல எனக்கும் சிஸ்டருக்கும். அதனால் கொஞ்சம் லைட்டாக டிஃப்ரென்ஸ் இருக்கும். இதுவும் ஒர்க்கு பார்த்திங்கன்னா சேம் ஒர்க் அப்படியே தான் கொடுத்துருந்தோம். இதே மாதிரி ஹை கொஞ்சம் ஹெவியாக கொடுத்துட்டு அப்புறம் பேக் நெக் கொடுத்துருந்தோம். எனக்கும் சாரீ பார்த்திங்கன்னா ஃபேண்டா கலர் தான். ஆனால் ஃபேண்டா கலரில் அக்கா மாதிரி இருக்காது. கொஞ்சமாக லைன் கிராஸ் லைன் இல்லாமல் நல்லா நீட்டாக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த ஒர்க்கும் பார்த்திங்கன்னா ரொம்பவே எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. ஹேண்டில் எப்படி ரெண்டு லைனுக்கு நம்ம அந்த மாதிரி போட்டோமோ அதே ஒர்க்கை பேக் நெக்குக்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பிங்க் கலர் ஸ்டோன் வச்சு டெக்கர் பண்ணியிருக்காங்க. இதோட குஞ்சம் வந்து இந்த மாதிரி தான் நாங்கள் போட்டிருந்தோம். பீஸ் சாரீ கிடைக்கல, பட்டு ஒரு ஓரளவுக்கு கொஞ்சமாக மெர்ஜ் ஆகிற மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் நான் இந்த சாரீ எடுத்திருந்தேன், அக்கா அந்த சாரீ எடுத்திருந்தா. நாங்கள் ட்ரெஸ் எல்லாம் எடுத்தது பார்த்திங்கன்னா நாங்கள் சென்னை சில்க்ஸில் தான் எடுத்தோம். திருநெல்வேலியில் இருக்க சென்னை சில்க்ஸில் தான் எடுத்தோம். கலெக்ஷன்ஸும் பார்த்திங்கன்னா அங்கே நிறையவே இருந்துச்சு. எங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் அமைஞ்சிச்சு. அதனால் நாங்கள் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் உடனே ஆரி ஒர்க் பண்ண கொடுத்துட்டோம் வெளியே. இந்த டைமில் எங்களால் ஆரி ஒர்க் அதிகமாக பண்ண முடியாதுன்னு சொல்லி தான் நாங்கள் வெளியே கொடுத்தோம். இல்லாட்டி நானும் என் சிஸ்டருமே ஆரி ஒர்க் பண்ணுவோம். இது பார்த்திங்கன்னா அதே மாதிரி கலரில் இருக்கட்டும்னு சொல்லிட்டு அத்தைக்கு இந்த சாரீ எடுத்திருந்தோம். இது வந்து பார்டர் எதுவுமே இல்லாமல் பிளெயின் டிசைனில் இருந்துச்சு. அதுக்கு ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் இருந்துச்சு. இதுதான் நாங்கள் எங்கள் அத்தைக்கு வாங்கின சாரீ.
அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வேஷ்டி ஷர்ட்டை எடுத்திருந்தோம். வேஷ்டி ஷர்ட்டை பார்த்திங்கன்னா பசங்களுக்கு, என் ஹஸ்பண்டுக்கு, அதுக்கப்புறம் மச்சான் எல்லாத்துக்குமே வேஷ்டி ஷர்ட்டை தான் எடுத்திருந்தோம். அது வந்து இந்த காப்பர் கலரில் எடுத்திருந்தோம் செட்டு. இது ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதுதான் வாங்கியிருந்தோம். இது பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் இது செலக்ட் பண்ணியிருந்தோம். இது எடுத்தது பார்த்திங்கன்னா ஆர்எம்கேவியில் தான் எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது என்னோடய ஹேண்டுக்கு நான் போட்டிருந்த மெஹந்தி டிசைன்.
எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஈஸியாக வர மாதிரி நான் ஒரு டிசைனை செலக்ட் பண்ணி நானே வச்சுக்கிட்டேன் என் கைக்கு.
அதுக்கப்புறமா பாப்பாக்கும் பார்த்திங்கன்னா நானே மெஹந்தி வச்சு விட்டுட்டேன். எனக்கு தெரிஞ்ச டிசைனை நான் ஏதோ கோலம் போல் போட்டு வரைஞ்சி விட்டாச்சு. இதுதான் நான் போட்ட டிசைன். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச மாதிரி மெஹந்தி டிசைனை கிட்ஸுகளுக்குமே வச்சு விட்டுட்டேன். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவங்களும் நல்லாவே ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு இந்த டிசைன் தான் பார்த்திங்கன்னா நான் என் பாப்பாவுக்கு வச்ச டிசைனு. பார்க்கவே ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் அப்படியே வரும். நானும் சிஸ்டரும் பார்த்திங்கன்னா அந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வேர் பண்ணியிருந்தோம். அந்த சாரியும் பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு. அதுக்கப்புறமா பசங்க எல்லோரும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வேஷ்டி சட்டை தான் வேர் பண்ணியிருந்தாங்க. ஃபோட்டோ தான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.